சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குவளைக்கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டுதல் செய்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள், எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. திரையோதசி திதி ஏழு ஐம்பது இரவு வரை, பின் சதுர்த்தசி திதி. திருவோணம் நட்சத்திரம் எட்டு ரெண்டு காலை வரை, பின் அவிட்டம் நட்சத்திரம். சிவம் நாமயோகம் நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று நாளிகை வரை, பின் சித்தம் நாமயோகம். கரசை கரணம் ஏழு பதினைந்து நாளிகை வரை, பின் வணிசை கரணம். ஐந்து நான்கு நாளிகை வரை யோகம் சரியில்லை, பின் சித்த யோகம். இன்று பிரதோஷம், மகா சிவராத்திரி. சூலம் மேற்கு பனிரெண்டு நாளிகை, பரிகாரம் வெல்லாம். ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூணு முதல் நாலு முப்பது மணி வரை. சுபகோரை என்னும் நல்ல நேரங்கள் சூரிய உதயத்திலிருந்து முற்பகல் ஒன்று இருபத்தி ஐந்து முதல் ஒன்று ஐம்பத்தி ஐந்து வரை, பிற்பகல் ஐந்து இருபத்தி ஐந்து முதல் ஆறு இருபத்தி ஐந்து வரை, இரவு எட்டு இருபத்தி ஐந்து முதல் ஒன்பது இருபத்தி ஐந்து வரை. இன்று நாள் அசுபம். இன்றைய நவக்கோள்களின் நிலைகள்: மேசத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் சுக்கிரன் செவ்வாய் சந்திரன், கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் புதன் ராகு. இன்று மாலை ஏழு பதினாறுக்கு மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு சந்திரன் பெயர்ச்சி ஆகிறார். மாலை ஏழு பதினாறு வரை மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பின் கடக ராசிக்கு சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகள் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான பலன்களை காண்போம். மேசத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்கு சந்திரன் பத்தாம் பாவத்தில் திருவோணம் நட்சத்திரத்தில் காலை எட்டு ரெண்டு மணி வரையும் அதன் பின் அவிட்டம் நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் செவ்வாயுடன் இணைவு பெறுகிறார். மாலை ஏழு பதினாறுக்கு கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சூரியன் சனியுடன் சேர்க்கை பெறுகிறார். ராசியில் பாக்கியாதிபதி குரு பகவான் உள்ள நிலையில் மேசராசிக்கு தரும் பலன்கள்: புதிய வாகனம் வாங்கும் யோகம் சிலருக்கு ஏற்படும். தாய்வழி உறவினர்களால் அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு சிறந்த ஆதாயம் பெறும் ஒரு நல்ல நாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள்.
திருமண சுபகாரிய விஷயங்களில் நல்ல முடிவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். தெய்வ அருள் கிட்டும். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. மேசத்தை ராசியாக கொண்ட அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும் ஒரு நல்ல நாள். மேசத்தை ராசியாக கொண்ட பரணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். மேசத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவார்கள். பூர்வீக சொத்து வழியில் எதிர்பார்த்த தனவரவுகள் கிட்டும். புத்திரர்களால் நன்மைகள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். மேச ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், சூரியன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு எண்பத்தி மூன்று, ஒன்று எண்பத்தி இரண்டு, ஒன்பது நாற்பத்தி ஐந்து தொண்ணூறு. அதிர்ஷ்ட நிறம் முத்து நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. ரிஷபத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்கு சந்திரன் ஒன்பதாம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்தும், மாலை ஏழு பதினாறுக்கு மேல் பத்தாம் பாவத்தில் சூரியன் சனியுடன் இணைந்தும் இன்று உங்களுக்கு நன்மையான பலன்களை வழங்குவார். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். உங்களது கடன் பிரச்சனைகள் அடைபடும். பண சிக்கல் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். திருமண சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். கணவர் மனைவியருக்குள் அந்யோன்யம் கூடும். ரிஷபத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். அரசு துறையை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு சிறந்த நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. ரிஷபத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். தம்பதியருக்குள் அந்யோன்யம் கூடும். உங்களது வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவீர்கள்.
ரிஷபராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், புதன், சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, எண்பத்தி இரண்டு, ஐந்து, ஐம்பது, எழுபத்தி ஏழு, அறுபத்தி ஆறு, முப்பத்தி மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு நந்தி தேவன். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. மிதுனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு இன்று மாலை ஏழு பதினாறு வரை சந்திராஷ்டமம். அதன் பின் நன்மையான பலன்கள் ஏற்படும். மாலை ஏழு பதினாறு வரை குடும்ப உறவினர்களுடன் கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டிய நாள். வீண் வழக்கு விவகாரங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கை தேவை. பொருளாதார விஷயங்களில் கவனமுடன் செயல்பட வேண்டும். பண வரவுகள் இருப்பினும் செலவுகளும் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. மாலை ஏழு பதினாறுக்கு மேல் ஒன்பதாம் பாவத்தில் சூரியன் சனியுடன் இணையும் பொழுது உங்களுக்கு நன்மையான பலன்களை வழங்குவார். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தந்தை வழி உறவினர்களால் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்கள் கிட்டும். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மிதுனத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிச மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். மாலை ஏழு பதினாறு வரை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். போக்குவரத்தில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. மாலை ஏழு பதினாறுக்கு மேல் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்கள் கிட்டும். தந்தை வழி உறவினர்களிடம் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். எதிர்பார்த்த தனவரவு கிட்டும் ஒரு சிறந்த நாள். மிதுனத்தை ராசியாக கொண்ட திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். பூர்வீக சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். எதிர்பார்த்த தன வரவுகளும் பொருளாதார நிலைகளில் மேன்மையான பலன்களும் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. அரசு ஊழியர்களுக்கு இடம் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நன்மைகள் அதிகம் பெறுவர். மிதுனத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். மாலை ஏழு பதினாறுக்கு மேல் வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். புத்திரர்களால் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். மிதுன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், புதன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, எண்பத்தி இரண்டு, ஐந்து, ஐம்பது, எழுபத்தி ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு நந்தி தேவன். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு.
கடகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்கு இன்று ஏழு பதினாறு வரை நன்மையான பலன்கள் ஏற்படும். அதன் பின் சந்திரன் எட்டாம் பாவத்திற்கு செல்வதால் சந்திராஷ்டமமாக விளங்குகிறது. கடக ராசிக்கு சந்திரன் சுக்கிரன் செவ்வாய் ஏழாம் பாவத்தில் இருந்து இன்று உங்களுக்கு தரும் பலன்கள். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு சிறந்த நாள். திருமண சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். தம்பதியருக்குள் அந்யோன்யம் கூடும். புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டும் ஒரு சிறந்த நாள். வீடு, வாகனம், சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். கடகத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். வியாபாரிகள் சிறப்பான நன்மைகள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும் ஒரு சிறந்த நாள். கடகத்தை ராசியாக கொண்ட பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும். உத்தியோகம் தொழில் விஷயமாக அதிக அலைச்சலும் விரயமும் ஏற்படக்கூடிய நாளாக இந்நாள் விளங்குகிறது. கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்கள் பெற்று உயர்நிலைக்கு தேர்ச்சி பெறுவார்கள். வியாபாரிகளுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக இந்நாள் விளங்குகிறது. அரசு ஊழியர்களுக்கு இட மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ளது. கடக ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது நாற்பத்தி ஐந்து தொண்ணூறு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. சிம்மத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு மாலை ஏழு பதினாறு வரை சந்திரன் ஆறாம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்தும், மாலை ஏழு பதினாறுக்கு மேல் சந்திரன் ஏழாம் பாவத்தில் சூரியன் சனியுடன் இணைந்தும் இன்று உங்களுக்கு தரும் பலன்கள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். உங்களது கடன் பிரச்சனைகள் அடைபட்டு நிம்மதி அடைவீர்கள். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். உங்களது போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். விளையாட்டுத்துறையை சேர்ந்தவர்கள் வெற்றி பெற்று சாதனை புரிவார்கள்.
சிம்மத்தை ராசியாக கொண்ட மகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். உங்களது கடன் பிரச்சனைகள் அடைபடும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். சிம்மத்தை ராசியாக கொண்ட பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். வீடு, வாகனம், சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. திருமண சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சிம்மத்தை ராசியாக கொண்ட உத்திரம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். சுபகாரிய விஷயமாக முடிவெடுப்பதில் கவனம் தேவை. நண்பர்கள் உறவினர்களிடம் வீண் வழக்கு விவகாரங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், குரு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று எண்பத்தி இரண்டு, ஒன்பது நாற்பத்தி ஐந்து, தொண்ணூறு, ஆறு அறுபது முப்பத்தி மூன்று, மூன்று அறுபத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு நந்தி தேவன். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. கன்னியை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்கு சந்திரன் ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்து மாலை ஏழு பதினாறு வரையும், அதன் பின் ஆறாம் பாவத்தில் சூரியன் சனியுடன் இணைந்தும் இன்று உங்களுக்கு தரும் பலன்கள். உங்களது கடன் பிரச்சனைகள் அடைபடும். உத்தியோகத்தில் உள்ள சிறு சில பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். தொழில்துறையினர் சிறப்பான ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. கன்னியை ராசியாக கொண்ட உத்திரம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய இடமாறுதல்கள் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. உங்களது கடன் பிரச்சனைகள் அடைபடும். உத்தியோகத்தில் உயர்வு நிலையை ஏற்படும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு சிறந்த நாள். கன்னியை ராசியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய சிறந்த நாள். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த தன வரவுகள் கிட்டும். உங்களது கடன் பிரச்சனைகள் அடைபடும். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். கன்னியை ராசியாக கொண்ட சித்திரை ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். போக்குவரத்து விஷயங்களில் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய நாளாக இந்நாள் விளங்குகிறது.
வியாபாரிகள் உங்கள் தொழிலில் முதலீடு செய்வதில் கவனம் தேவைப்படும் நாள். கன்னி ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், புதன், சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று எண்பத்தி இரண்டு, ஐந்து எழுபத்தி ஏழு ஐம்பது, ஆறு அறுபது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு நந்திதேவன். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. துலாமை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு மாலை ஏழு பதினாறு வரை சந்திரன் நான்காம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்தும், ஏழு பதினாறுக்கு மேல் ஐந்தாம் பாவத்தில் சூரியன் சனியுடன் இணைந்தும் இன்று உங்களுக்கு தரும் பலன்கள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்களது பூர்வீகம் புத்திரர் வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்வீர்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு சிறந்த நாள். துலாம ராசியாக கொண்ட சித்திரை மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். திருமண சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். வீடு, வாகனம், சொத்து வழியில் நன்மையான பலன்கள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். துலாம ராசியாக கொண்ட சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் எதிர்பார்த்த தன வருவாய் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த தன லாபம் கிட்டும். ரியல் எஸ்டேட் தொழில்துறையினர் அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். விவசாயிகள் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவார்கள். துலாமை ராசியாக கொண்ட விசாகம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். திருமண சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். வியாபாரிகளுக்கு சிறப்பான நன்மைகள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு சிறந்த நாள். துலாம் ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், குரு. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு எண்பத்தி இரண்டு, ஒன்பது நாற்பத்தி ஐந்து தொண்ணூறு, ஆறு அறுபது, மூன்று அறுபத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் முத்து நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. விருச்சகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்கு சந்திரன் மூன்றாம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்தும், மாலை ஏழு பதினாறுக்கு மேல் சந்திரன் நான்காம் பாவத்தில் சூரியன் சனியுடன் இணைந்தும் இன்று உங்களுக்கு தரும் பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். திருமண சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். வீடு, வாகனம், சொத்து வழியில் சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்களது போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். விளையாட்டுத் துறையை சார்ந்தவர்கள் சாதனை புரிவார்கள்.
அரசு உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிட்டும். ஏற்கனவே பணியில் இருப்போர் உயர் நிலையை அடைவார்கள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக இந்நாள் விளங்குகிறது. விருச்சகத்தை ராசியாக கொண்ட விசாகம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோக இடங்களில் உள்ள சிற்சில பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். வியாபாரிகளுக்கு வியாபார போட்டிகள் விலகி சிறப்பான ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. அரசு ஊழியர்கள் அனுகூலம் பெறுவர். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட அனுசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பணியிடத்தில் உங்களது செல்வாக்கு உயரும். கடினமான வேலைகளையும் சுலபமாக முடிப்பீர்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு சிறந்த நாள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி முதல் மதிப்பெண்களை பெறுவார்கள். வியாபாரிகள் சிறப்பான ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல நாள். வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். விருச்சக ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், சூரியன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு எண்பத்தி மூன்று, ஒன்று எண்பத்தி இரண்டு, ஒன்பது நாற்பத்தி ஐந்து தொண்ணூறு. அதிர்ஷ்ட நிறம் முத்து நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. தனுசுவை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு சந்திரன் இரண்டாம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்தும், மாலை ஏழு பதினாறுக்கு மேல் மூன்றாம் பாவத்தில் சூரியன் சனியுடன் சந்திரன் இணைந்தும் தனுசு ராசிக்கு தரும் பலன்கள். மாலை ஏழு பதினாறு வரை குடும்பத்தில் வீண் வழக்கு விவகாரங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருளாதார நிலைகளில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. மாலை ஏழு பதினாறுக்கு மேல் மூன்றாம் பாவத்திற்கு சந்திரன் பெயர்ச்சியானவுடன் உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தந்தை வழி உறவினர்களால் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். உங்களது தொழில்துறையில் அபரிமிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தனுசுவை ராசியாக கொண்ட மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். மாலை ஏழு பதினாறுக்கு மேல் உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் அபரிமிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். உத்தியோகத்தில் இருப்போர் உயர் நிலையை அடைவார்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. தனுசுவை ராசியாக கொண்ட பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். மாலை ஏழு பதினாறு வரை கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். பொருளாதார விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. ஏழு பதினாறுக்கு மேல் உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உங்களது தொழில் உத்தியோகத்தில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது.
தனுசுவை ராசியாக கொண்ட உத்திராடம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். கடினமான வேலைகளையும் சுலபமாக நடத்தி முடிப்பீர்கள். தனுசு ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று எண்பத்தி இரண்டு, ஒன்பது நாற்பத்தி ஐந்து தொண்ணூறு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு நந்தி தேவன். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. மகரத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு சந்திரன் ராசியில் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்தும் மாலை ஏழு பதினாறுக்கு மேல் கும்பராசியில் சூரியன் சனியுடன் இணைந்தும் உங்களுக்கு தரும் பலன்கள். ராசியில் உள்ள சந்திரன் அதிக அலைச்சல், மனக்குழப்பம், டென்ஷனை ஏற்படுத்தினும் சுக்கிரனும் செவ்வாயும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியவராக உள்ளார். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வீடு, வாகனம், சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாள். மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். குடும்ப உறவினர்களுடன் கவனமுடன் செயல்பட வேண்டும். வீண் வழக்கு விவகாரங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அரசு காரியங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. மகரத்தை ராசியாக கொண்ட திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அதிக அலைச்சல், டென்ஷன் ஏற்படக்கூடிய நாளாக இருப்பினும் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக விளங்குகிறது. மகரத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். வீடு, வாகனம், சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். வியாபாரிகள் ஏற்றமிக்க பலனை பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மகர ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், புதன், சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது நாற்பத்தி ஐந்து தொண்ணூறு, ஐந்து ஐம்பது எழுபத்தி ஏழு, ஆறு அறுபது. அதிர்ஷ்ட நிறம் மரகத பச்சை நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. கும்பத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு பனிரெண்டாம் பாவத்தில் சந்திரன் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்தும் மாலை ஏழு பதினாறுக்கு மேல் ராசியில் சூரியன் சனியுடன் இணைந்தும் இன்று உங்களுக்கு தரும் பலன்கள். உத்தியோகத்தில் உள்ள சிற்சில பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் அதிகம் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. உங்களது கடன் பிரச்சனைகள் அடைபடும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் தரக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். சகோதரர்களுடன் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். சொத்து சம்பந்தமான பிரிவினை பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக விளங்குகிறது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த தனலாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள்.
கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளும் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். வியாபாரிகள் சிறந்த ஆதாய பலனை அடையக்கூடிய ஒரு நல்ல நாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். உங்களது தொழில் வியாபாரத்தில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். கும்பராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, ஐம்பது, எழுபத்தி ஏழு, ஆறு, அறுபது. அதிர்ஷ்ட நிறம் வைர நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு ராஜகாளி அம்மன். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. மீனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்கு சந்திரன் பதினோராம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்தும், மாலை ஏழு பதினாறுக்கு மேல் பனிரெண்டாம் பாவத்தில் சூரியன் சனியுடன் இணைந்தும் இன்று உங்களுக்கு தரும் பலன்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த நல்ல தகவலும் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. ரியல் எஸ்டேட் தொழில்துறையினருக்கு அனுகூலமான பலன்கள் கிட்டும். விவசாயிகள் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை பெறுவார்கள். அரசு ஊழியர்களுக்கு இட மாறுதல்களும் பணி உயர்வுகளும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். வெளியூர் வெளிநாடுகளில் இருப்போர் சிறப்பான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். வியாபாரிகள் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவார்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் சிறப்பான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோகத்தில் இருப்போர் நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அரசு ஊழியர்களுக்கு இட மாறுதல்களும் பணி உயர்வுகளும் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ரியல் எஸ்டேட் தொழில்துறையினருக்கு அனுகூலமான பலன்கள் ஏற்படும். விவசாயிகளுக்கு ஆதாயமான பலன்கள் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். மீன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், குரு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று எண்பத்தி இரண்டு, இரண்டு எண்பத்தி மூன்று, ஒன்பது நாற்பத்தி ஐந்து தொண்ணூறு, ஆறு அறுபது, மூன்று அறுபத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் முத்து நிறம். அதிர்ஷ்டம் தரும் தெய்வம் விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. உங்களது கருத்துக்களை கமாண்ட்ஸில் பதிவிடவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.